வணக்கம், வாழ்க வளத்துடன். என்னோட Rajaboopathy, நிறுவனம் மற்றும் பயிற்றுனர், RADIAN IAS ACADEMY. இந்த கம்பைன்டு இன்ஜினியரிங் சர்வீஸ் எக்ஸாமினேஷன்ஸ் இந்த ஃபிளட்டால தூத்துக்குடி, திருநெல்வேலி மற்றும் சென்னை இதில் எல்லாம் அஃபெக்ட் ஆயிருக்கிறதுனால அதை வந்து இப்போ அடுத்த வாரம் எக்ஸாமினேஷன் நடக்கிறதுனால அதை போஸ்ட்போன் பண்ணுறதுக்கு நம்ம சொல்லியிருந்தோம். அரசியல்வாதிகள் நிறைய பேர் அதை பற்றி பேசியிருக்கிறாங்க. விரைவில் நல்ல முடிவை வந்து TNPSC வெளியிடுவோம் என்று நம்புவோம். கேலண்டர் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரோட கேலண்டர் வந்து இந்த வீக் எண்டில் நீங்கள் வந்து சென்னை, மதுரை, சேலம் அந்த அட்ரஸில் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ இந்த அட்ரஸ் தான் சென்னை அண்ணா ஆர்ச்சுக்கு ஆப்போசிட், மதுரையில் டிவிஎஸ் ஸ்கூலுக்கு பக்கத்தில் பழங்காநத்தம், சேலத்தில் கவர்மெண்ட் ஆர்ட்ஸ் காலேஜுக்கு ஆப்போசிட், அங்கே நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இது இலவசம் தான், வாங்கிக்கலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லான கேலண்டர் ஃபார் எல்லாமே அப்டேட்டட் இம்பார்ட்டன்ட் டேஸோட இருக்கும் உங்களுக்கு. எல்லா மாதத்துக்கும் தனித்தனியாக சிங்கிள் சிங்கிள் மந்த்தாக இருக்கும். உங்களுடைய கமெண்ட்ஸ் தொடரலாம். ஸோ ஃபாரஸ்ட் எக்ஸாம்ஸ்க்கு general Tamil qualifying or scoring cum eligible. Okay, T N F U S R C அப்படின்னு சொல்லுவாங்க, Tamil Nadu forest uniformed services recruitment committee. இது டூ தௌசண்ட் எயிட்டீன் நோட்டிஃபிகேஷன். அது வந்து பார்த்தீங்கன்னா அப்போ வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் வேகன்சிஸ் வந்து forester. இதோட எக்ஸாமினேஷன் பேட்டர்ன் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பேப்பர் ஒன், பேப்பர் டூ. இதுல நூறு மதிப்பெண், இதுல நூறு மதிப்பெண். பேப்பர் டூங்கிறது ஜென்ரல் சயின்ஸ். குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா பேச்சுலர் ஆஃப் சயின்ஸ், பிஎஸ்சி அல்லது இன்ஜினியரிங் வந்து எலிஜிபிள் ஃபார் this. இப்போ தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்லாம் கொண்டாந்துருக்காங்க. அப்படிங்கும்போது இங்கே பேப்பர் ஒன்ல ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா பேசிக் இங்கிலீஷ் இருக்கு, பேசிக் தமிழ் இருக்கு. ஸோ அதனால வந்து இப்போ TNPSC தான் முடிவு பண்ணுவாங்க அது எப்படி ஒரு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் தனியாக ஒரு எலிஜிபிலிட்டி டெஸ்ட்னு வச்சுட்டு இங்கே ஜென்ரலாக basic Tamil language, basic English கேட்டுட்டு இதை வந்து ஸ்கோரிங்காக வச்சிருக்கலாம். இல்லை எந்த மாதிரி வைக்கிறாங்க அப்படிங்கிறது TNPSC தான் முடிவு பண்ணும். லெவல் தேர்ட்டீன் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா group two A post cadre இந்த forester எக்ஸாமினேஷன்ஸ் அப்படிங்கிறது. ஃபாரஸ்ட் அப்ரண்டிஸ் அப்படிங்கிறது லெவல் டுவெண்ட்டி கேடர். கண்டிப்பா எலிஜிபிலிட்டியா தனியா வச்சுட்டு அதுக்கப்புறம் அதுல லாங்குவேஜ் வர்றது மாதிரி போ அந்த பேட்டர்ன் மாதிரி இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். எனிவே TNPSC தான் முடிவு பண்ணும். TNPSC வெப்சைட்லயும் அந்த பேட்டர்ன் இருக்குல்ல, எக்ஸாம் பேட்டர்ன்லயும் இன்னும் அதெல்லாம் சேர்க்கல. ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா அதுவும் நமக்கு தெரியல. தமிழ் வழி பிஎஸ்டிஎம் தேர்வுகளுக்கு எந்த ஆணையத்தின் பரிந்துரையின் அடிப்படையில் இருபது சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்பட்டது? ஸோ அதுக்கு ஏதாவது கமிட்டி போட்டாங்களா அப்படிங்கிறது எனக்கு தெரியல. இது எனக்கு பொறுத்த வரைக்கும் பாலிசி டெசிஷனா இருக்கலாம். அப்படி ஏதாவது கமிட்டி இதுக்கு போட்டு பரிந்துரை பண்ணியிருந்தது காணொலி பார்க்குற தேர்வர்களுக்கு யாராவது தெரிஞ்சதுன்னா காமெண்ட் பண்ணுங்க. ஸோ அனைவருக்கும் மீண்டும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த வருஷத்துல நீங்க புதுசா சர்வீஸ் வாங்காதவங்க கண்டிப்பாக சர்வீஸ் வாங்கிடணும். Low aim is a crime. நீங்க குரூப் ஒன் ஃபோர்ல வேலை பார்க்கலாம், அப்ளை பண்ணலாம், அதுலேயே இருக்கும்னு நினைக்காதீங்க. குரூப் டூ, குரூப் ஒன் அந்த மாதிரி எழுதி நீங்க உங்களுடைய அந்த பதவியோட தரத்தை வந்து கூட்டிக்கணும். அவுட் சோர்ஸ் அப்படின்னா அயலக மையங்கள். இந்த இடத்தில் சோர்ஸ் என்பது ஆரிஜின் என்ற பொருளை பயன்படுத்து. ஆமா, காலி பணியிடங்களை அயல் பணி அப்படின்னு சொல்றாங்க. அதை அவுட் சோர்சிங் மூலம் அப்படின்ற மாதிரி பிரஸ்ல போட்டிருந்தாங்க. பல்க் வேகன்சியா இருக்கக்கூடியது எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அவுட் சோர்சிங் மூலமா நிரப்பிக்கிட்டு இருக்காங்க. டீச்சிங் ஃபீல்ட்லையும் அதே மாதிரி தான். சார் எத்தனை பேருக்கு கவுன்சிலிங் நடக்கும் குரூப் டூ ஏக்கு? உங்க இது புரியல. வேகன்சி என்ன இருக்கோ அது மாதிரி நடக்கும். பட் ஒரு கவுன்சிலிங் தான் நடக்கும். திரும்ப ரெண்டாவது கவுன்சிலிங்லாம் எதிர்பார்க்காதீங்க. ரெண்டாவது கவுன்சிலிங்லாம் இப்போ அமெண்ட்மெண்ட் பண்ணதுக்கு அப்புறம் சான்சஸ் கிடையாது. அது ஸ்பெஷல் கேட்டகரி அந்த மாதிரி ஃபில்அப் பண்ணாத வேகன்சிக்கு மட்டும் தான் வரும். நார்மலாக பிசி, எம்பிசி, எஸ்சி, எஸ்டிக்கெல்லாம் வர்றதுக்கு வாய்ப்புகள் கிடையாது. ஃபர்ஸ்ட் கவுன்சிலிங் கூட ஓவர் ஆயிடும். ஸோ வந்து கொஸ்டின் கேட்டிருந்தேன். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் வந்து four sixty two cubic centimetre. அது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிலிண்டர், ஒரு சிலிண்டரோட ரேடியஸ் ஹைட் தெரியும். அந்த அது வால்யூமோட கன அளவோட பாதி தான் ஆன்சர் கண்டுபிடிக்கும். So pi r squared h by two.
T N P S C இப்போதைக்கு அப்படி தான் சொல்லுவாங்க, சரிங்களா? அஸ் பெர் ஷெட்யூல்டு அப்படின்ட்டு தான் பார்க்கலாம் நம்ம. Hoping for the best. Sir Coimbatore branch, கோயம்புத்தூர்ல கிடையாதுங்க, பிரான்ச்சே கிடையாது. ஸோ ரேடியனோட இது வந்து பிரான்ச் வந்து இப்போ சென்னை, மதுரை, சேலம் இதில் மட்டும்தான். பிரான்ச்சில் கிடைக்குமா? கிடைக்கும், சேலத்திலே வாங்கிக்கலாம். Thank you. Srinath explain பண்ணியிருக்காரு. இஸ்ரோ எக்ஸாம்ஸ் இந்த TNPSC சிஇஎஸ்சியோட வருது. ஸோ அதையும் வந்து பார்த்தீங்கன்னா அதை மாற்றணும். கரெக்ட் கேசஸ் நிறைய இருக்குது, அதனால வெக்கேஷன்ஸ் இருக்குது, அதை மாற்றணும். சில முக்கியமான கேசஸ் வந்து வச்சிருப்பாங்க இப்போ அந்த வெக்கேஷன்லையும் இதை ஆர்கியூ பண்ணலாம். அவங்களுக்கும் தேவையில்லை, லீவு தேவைதானே. விஓசி காலேஜில் இப்போ வரைக்கும் பவர் இல்லைன்றாங்க தூத்துக்குடியில். நிறைய பேர் ஆன்சர் பண்ணியிருக்கீங்க இந்த கொஸ்டினுக்கு. Four sixty two is the correct answer. Very good. இந்த மாதிரி இன்டர்வியூவர் வந்து கொஸ்டின் கேட்கறதுக்கு ஆட்சியாளர்களுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. ஒன்று வேணா சொல்லலாம், நீங்க என்னன்னா எப்படிப்பட்ட இந்த மாதிரி மெம்பர்ஸ் இவங்க வந்து அப்பாயிண்ட் பண்றாங்க, குவாலிஃபைடு இல்லாதவங்களெல்லாம்ன்றது வேணா பேசலாம் நம்ம. ஸோ மெயின் எக்ஸாமினேஷன் கண்டிப்பா group two, group two A கண்டிப்பா வேணாம். குரூப் டூ கூட மெயின் எக்ஸாமினேஷன்ஸ் தேவை கிடையாது. குரூப் டூ ஏக்கு மெயின்ஸ் எக்ஸாம் வேண்டாம் என்பது மிகப்பெரிய மோசடி தான். மோசடி, குளறுபடி. டெஸ்ட் ஸ்கிரிப்ட் அப்படிங்கும்போது ஒழுங்கா திருத்துறது கிடையாது. தமிழ் மீடியத்தை திருத்தினா மதிப்பெண் ஒழுங்கா கிடைக்கிறது கிடையாது. இப்ப பாருங்க, அந்த ரிசல்ட்ஸ் வந்தோன்னு தெரியும் பாருங்க உங்களுக்கு எந்த அளவுக்கு அதுல குளறுபடிகள் இருக்கு, எந்த அளவுக்கு நீங்க எதிர்பார்த்த மார்க்கெல்லாம் வராம போயிருக்கும். நல்ல மதிப்பெண் பண்ணவங்களுக்கு பாருங்க, நீங்க ஃபர்ஸ்ட் குரூப் டூக்கு தான் ஃபர்ஸ்ட் கூப்பிடுவாங்க. இந்த குரூப் டூக்கு போறவங்க தான் நல்லா பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம். நல்லா பண்ணியிருக்காங்கன்னு அர்த்தம் கிடையாது, நல்ல மார்க் அவங்க போட்டிருக்காங்கன்னு அர்த்தம். ஒரு ஐம்பதாயிரம் ஐம்பத்தஞ்சாயிரம் பேர் எழுதினவங்கல இருந்து அவங்க எடுக்க போறது எத்தனை பேர் அப்படின்னா ஒரு இருநூறு பிளஸ் எடுக்க போறாங்க. இருநூத்தம்பது பேர் எடுப்பாங்க approximately. Toppers, main toppers. Municipal commissioner group one standard. Municipal commissioner group one அந்த லெவல் கிடையாதுங்க. அது பாருங்க, முனிசிபல் கமிஷனர் அப்படிங்கிறது கிரேட் டூ அப்படிங்கிறது வந்து லெவல் சிக்ஸ்டீன், லெவல் சிக்ஸ்டீன் தான். லெவல் எயிட்டீன்ல இருந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா இன்டர்வியூ, இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்டர்வியூ போஸ்ட். டெபுட்டி கலெக்டர் அப்படிங்கிறது குரூப் ஒன் கேடர் இருக்கிறது level twenty two, level twenty two. Main examination objective type with negative மார்க்கோட conduct பண்ணலாம், பண்ணலாம், குவாலிட்டியா பண்ணலாம், குவாலிட்டியா கேட்கலாம். இதுதான் காலங்காலமா சொல்லிட்டு இருக்கோம். ஓஎம்ஆர் ஷீட் கொடுங்க கொடுங்கன்னு கொடுக்கறதே கிடையாது. கொடுக்கணும், அப்பதான் டிரான்ஸ்பரன்சி ஆகும். காரணம் TNPSC தான். ஆமா, நிறைய பேருக்கு கல்யாணம் ஆகாம போறதுக்கு காரணம், கல்யாணம் நிக்கிறதுக்கு இவங்க தான் காரணம். நிறைய பேரோட மன உளைச்சலுக்கு TNPSC தான் காரணம். Question setters, how to question set, question setter T N P S C office கூப்பிடுவாங்க. அங்க உட்காந்து புக்கெல்லாம் வாங்கிக்குவாங்க. அந்த புக்கெல்லாம் இருந்துட்டு அதுல இருந்து அவங்க கொஸ்டின்ஸ் எடுத்து கொடுப்பாங்க. சில பேர் ஸ்கூல் புக்ஸ்ல இருக்கிறத அப்படியே காப்பி பண்ணி கொடுப்பாங்க. அப்படிதான் நிறைய பேர் கொடுப்பாங்க. டிரான்ஸ்லேஷன்ஸ் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கூகுளை யூஸ் பண்ணி பண்ணுவாங்க. இந்த மாதிரி மட்டமா பண்ணக்கூடியவங்க தான் கூப்பிடுறாங்க. அதுல ஒரு சிலர் நல்லவங்களா இருப்பாங்க, நல்ல குவாலிட்டியா இருப்பாங்க. திரும்ப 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 நான் கேட்டு சொல்லிட்டேன். Group two mains result January twelve. அது இன்டர்வியூக்கு மட்டுமா அப்படின்னா இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு மட்டும்தான் வரும். அதற்கப்புறம் அடுத்த மாசமோ அது அதற்கு அடுத்த மாசமோ தான் குரூப் டூ ஏன்னு சொல்லக்கூடிய மற்றதுக்கு வரும். ஸோ நீங்க ஒரு ஐம்பத்தஞ்சாயிரம் பேர் எக்ஸாம் எழுதிருக்கீங்க அப்படின்னா ஒரு இரநூறு பிளஸ் அல்லது இரநூத்தி ஐம்பது கிட்ட, இருநூறு டு இருநூத்தி ஐம்பது பேருக்குள்ள உங்களோட மதி மதிப்பெண் கூட வராது. அவங்களோட நம்பர் மட்டும்தான் வரும், மதிப்பெண் வராது. மதிப்பெண் வந்தால் தான் குரூப் டூ ஏயும் போட்டுடலாமே, ரேங்கிங்லாம் போட்டுடலாமே. மதிப்பெண் வராது. ஏன்னா இன்டர்வியூக்கு போறவங்களோட மதிப்பெண் கொடுக்கக்கூடாது, தெரியக்கூடாது. அதனால அவங்களோட நம்பர்ஸ் மட்டும்தான் வரும். அதுல யாருன்னா யாரெல்லாம் அதிக மதிப்பெண்களை ஐம்பத்தஞ்சாயிரம் வாங்கினாங்களோ அவங்க தான். இவங்களுக்கு கண்டிப்பா போஸ்ட் உறுதி, சரிங்களா? போஸ்ட் உறுதி. இந்த இதுல யாரு எடுக்கிறாங்களோ, இதுல வர்றாங்களோ, இந்த interview especially municipal commissioner post எல்லாமே இவங்க தான் எடுப்பாங்க. அது நான் இன்டர்வியூ போஸ்ட்ல இருக்கு. அது இப்போ municipal commissioner post number post வந்து இன்க்ரீஸ் பண்ணிருக்காங்க. கிட்டத்தட்ட முப்பது நினைக்கிறேன், ஒன்பதுல இருந்து முப்பது ஆயிரம். இன்டர்வியூ போஸ்ட் அப்படிங்கிறதுல எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கும் இந்த destitute widow அப்படிங்கிறதுக்கு, destitute விடோஸ்க்குலாம் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா லெவல் டென் வரைக்கும் தான். லெவல் டென் வரைக்கும் உள்ளதுல தான் ரிசர்வேஷன் இருக்கு. Up to level ten, level லெவனுக்கு மேலலாம் அவங்களுக்கு ரிசர்வேஷன் கிடையாது. எக்ஸ் சர்வீஸ் மேனுக்கு வந்து குரூப் சி வரைக்கும். அப்போ குரூப் சி வரைக்கும் அப்படின்னா லெவல் டுவெல் வரைக்கும் தான். லெவல் டுவெல் வரைக்கும்னா குரூப் டூ ஏ தான் வரும். அப்போ இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு கண்டிப்பாக கிடையாது. கோர்ஸ் சம்மந்தப்பட்டது ஏதாவது டீட்டெயில்ஸ் உங்களுக்கு நேரடி வகுப்புகள் வந்து உங்களுக்கு நடக்க உள்ளது. அந்த நேரடி வகுப்புகள், டெஸ்ட் பேட்சஸ், மற்ற டீட்டெயில்ஸ்க்கு அந்த நம்பரை சேவ் பண்ணிட்டு ஒரு வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க. புதிதாக இந்த சேனல் பார்க்குறவங்க வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் பகிர்வோம். நன்றி. அடுத்த உங்களுக்கு ஏதாவது வேற ஏதாவது காமெண்ட்ஸ் இருந்ததுன்னா கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு தெரிந்த வரைக்கும் நான் பதில் அளிக்கிறேன். நன்றி.